Hello friends, Moni diary Neyveli சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு ஃப்ரெண்ட்ஸ். மரவள்ளி கிழங்கு வந்து தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இப்போ அவிக்க போகிறேன். அவிச்சிட்டு பெரட்டல் போட்டுக்கலாம். நான் இப்போ மரவள்ளி கிழங்கு வடை சுடுறதா இருந்தேன். என் வீட்டுக்கார் வேணாம், வடைலாம் வேணாம், மரவள்ளி கிழங்கு பெரட்டெல்லாம் போட்டுரு அப்படின்னாரு. நானும் எங்கள் வீட்டுக்காரன் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் மரவள்ளி கிழங்கு நான் வடை சுடலாம் ஐடியாவில் இருந்தேன். என் வீட்டுக்கார் வேணாம், வடைலாம் வேணாம், நீ இது அவிச்சிரு அப்படின்ட்டாரு. சரி பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது தண்ணி கொதிச்சாச்சு. அதில் மரவள்ளி கிழங்கு போட்டுக்கலாம். மரவள்ளி கிழங்குல வடை சுட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். வடை, தோசை எல்லாமே செய்யலாம், சிப்ஸு எல்லாமே செய்யலாம். அப்புறம் வேணான்றார், என்ன பண்ணுறது? சரி அவிச்சு தாளிப்பே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இப்போ இது போட்டாச்சு. இப்போது உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த டைமில் உப்பு போட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டுக்கலாம். வேகட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், வெந்துருச்சு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் பிஞ்சு கிழங்கு, அதனால் சீக்கிரம் வெந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், வெந்துருச்சு, தெரியுதுங்களா? சூடாக இருக்குது. அப்புறம் வெந்துருச்சு பாருங்கள். இப்போது சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், கருவேப்பத்தை, 2 பல் பூண்டு, 2 பல் பூண்டு. சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெருசாக இருந்தனால இப்படி கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 பல் பூண்டு போட்டுக்கணும். கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கணும். இப்போ நம்ம இதை போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு.
பாருங்க, ஒன்றும் பாதியமாக. இப்போ அடுப்பை வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சால் செம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லை. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கணும். உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. உளுத்தம்பருப்பு போட்டால் பிறகு கருவேப்பிலை. இப்போ நம்ம அந்த வெங்காயம் இதெல்லாம் அரைச்சி வச்சுக்கலாம், துருவி வச்சதை அதை இதை போட்டுக்கணும். போட்டு வதக்கணும். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் செம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லாயிருக்கும். இது வதக்கிச்சு. அதுக்கடுத்து கிழங்கு போட்டுக்க வேண்டியதான். இப்போ கிழங்கு போட்டுக்கலாம். போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஏற்கனவே வேக வைக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இப்போது சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு வரமிளகாய் போட்டு அரைச்சிக்கலாம். எனக்கு ரொம்ப காரன்ட்டு நான் இப்படி பண்ணியிருக்கேன். சில்லி ஃப்ளேக்ஸ் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணால் முழு மிளகாய் போட்டு அரைச்சிக்கலாம் அது கூடயே. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. ஜீரகம், வெங்காயம், பூண்டு, மிளகாய் போட்டு அரைச்சிக்கலாம். கருவேப்பிலை போட்டு அரைச்சிக்கலாம். எனக்கு ரொம்ப காரம் ஒத்துக்காதுன்ட்டு எனக்கு காரம் பிடிக்காது, அதனால் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இப்போ நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எண்ணெய் கம்மியாக ஊற்றி தாளிச்சிருக்கேன். எண்ணெய் கம்மியாக ஊற்றி செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் அப்படி தான் செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மரவள்ளி கிழங்கு இப்படி செஞ்சால். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே போல் இந்த ஸ்டைலில் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு நம்ம மிளகா தூள் போட்டு அது ஒரு ஸ்டைலில் நம்ம பண்ணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ஸ்டைலில் பண்ணுறேன். இந்த ஸ்டைலில் வந்து மிளகாத்தூள் பண்ணுறது எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப பிடிக்கும். அதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் அடிக்கடி இதெல்லாம் செய்வீங்க தான், இருந்தாலும் இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடான பிறகு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சா பிறகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சால் நல்லா வாசனை அடிக்கும், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்டால் நல்லாயிருக்கும். இந்த டைமில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இப்போ கிழங்கு போட்டுக்கலாம். போட்டு இப்போ மிக்ஸ் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ செஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். மஞ்சத்தூள் வேணால் போட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து குழம்பு மிளகாய் தூள் எல்லாமே இருக்கும். அதனால் நான் இது மட்டும் தான் போட்டிருக்கேன், குழம்பு மிளகாய் தூள் மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மரவள்ளி கிழங்கு. ரெண்டு ஸ்டைலில் நம்ம பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதே இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Moni diary Neyveli சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே போல் மரவள்ளி கிழங்கு இப்போ சீசன் கிடைக்குது, இந்த சீசனில் நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. Okay friends, bye friends, bye.